AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல போற பதிவு வந்து ஜோதிர்லிங்கத்தில் ஒரு லிங்கமான வைத்தியநாத திருக்கோவிலை பத்தி தான் சொல்ல போறேன். சமீபமாக வந்து நான் ஒரு டூர் போயிருந்தேன் ஒரு 10 நாள். அதுல வந்து என்னன்னாக்கா இந்த வைத்தியநாதர், இந்த ஜோதிர்லிங்கம் வைத்தியநாதர் கோவில், அப்புறம் வந்து இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா இங்கே தான் வந்து இது ஒரு சக்தி பீடமாக கூட இது வந்து சொல்லப்படுகிறது. இங்கே ரெண்டுமே இருக்கு, ஜோதிர்லிங்கம் சக்தி பீடம் ரெண்டுமே இருக்கு. இந்த கோவிலை பற்றி தான் நான் இப்போ வந்து விரிவாக சொல்ல போறேன். மற்றும் வந்து நான் வந்து காமாக்கியா, தசமகாவித்யா, கோனாரக், பூரி ஜெகநாத டெம்பிள் எல்லாம் பார்த்தேன். இதில் கோனாரக் பற்றி நான் ரதசப்தமி அன்னைக்கே அந்த கோனாரக்கை பற்றி உங்களுக்கு கிளியராக ஒரு வீடியோ போட்டுட்டேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த அருள்மிகு வைத்தியநாதர் திருக்கோவிலை பற்றி பார்க்கலாம். இது எங்கே இருக்குனாக்கா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தேவ்கர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த ஜோதிர்லிங்கம் வந்து இருக்கு. அதாவது ஜோதிர்லிங்கமும் சக்தி பீடமும் சேர்ந்து காட்சி கொடுக்கக்கூடிய இடங்கள் வந்து 3 இருக்கு. அதுல வந்து இது ஒன்று. மற்றது ரெண்டு எதுன்னாக்கா காசி மற்றும் ஸ்ரீசைலம். இருதய பீடமான அன்னையினுடைய சந்நிதி வந்து உயர்ந்த சதுர மேடையில் மேல வந்து கட்டப்பட்டிருக்கிறது. சிவனுடைய சந்நிதிக்கு நேர் கிழக்க வந்து இந்த ஆலயம் வந்து இருக்கு. கருவறையில வந்து பிரதான தெய்வமாக வந்து ஜெயதுர்கா வந்து மிகவும் கம்பீரமாக இந்த கோவில்ல வந்து காட்சி கொடுக்கிறார். சக்தி பீடத்தை அலங்கரிக்கும் அன்னை வந்து ஜெயதுர்கா என்னும் காலபைரவர் வைத்தியநாதம் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுகின்றார். திரேதாயுகத்தில் வாழ்ந்த அந்த ராவணன் வந்து அசுரனாக இருந்தாலும் அவன் வந்து ஒரு சிவபக்தன். அவன் சிவனை நோக்கி ஒரு கோரத்தவம் பல புரிந்து பல சக்திகளை வந்து சிவனிடமிருந்து பெற்றவன். அவ்வாறு அவன் தவம் இருந்த இடம்தான் வந்து இந்த தியோகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இந்த இடத்துல தான் இப்ப இந்த ஜோதிர்லிங்கம் இருக்கு. வெகு காலம் வந்து இவன் வந்து அந்த இடத்துல வந்து தவம் பண்ணி சிவன் வந்து அவனுக்கு பிரசன்னமாகாதனால மன வருத்தமுற்ற ராவணன் என்ன பண்றான்னா தன்னுடைய 10 தலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அறுத்து அதை வந்து அந்த தீயிலே வந்து ஆகுதியா வந்து கொடுத்துட்டே வரான். அந்த மாதிரி அவன் 10வது தலையை வெட்டி கொடுக்குறப்போ வந்து சிவன் வந்து அவன் முன்னாடி தோன்றி அவனுடைய அந்த பக்தியை மெச்சி அவனுடைய அந்த தலையை வெட்டினால் ஏற்பட்ட காயங்களை எல்லாம் சரி செய்து அந்த 10 தலைகளையுமே அவனுக்கு வந்து திருப்பி கொடுத்தாராம். இந்த இடத்துல இந்த மாதிரி அவர் வந்து ஒரு மருத்துவர் போல சிவன் வந்து அந்த ராவணனுடைய புண்ணெல்லாம் ஆத்தி அவருக்கு தலையெல்லாம் திருப்பி கொடுத்ததுனால்தான் இவர் வந்து வைத்தியநாதர் அப்படிங்கிற நாமத்தோட இந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இது பவிஷ்ய புராணத்துல வந்து இந்த குறிப்பு இருக்கு. அதே மாதிரி மத்ஸ்ய புராணத்திலையும் ஆரோக்கிய வைத்தியநாதிடி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த இடத்துல இருக்கிறதாக வந்து குறிப்பிட்டிருக்காரு. விஸ்வகர்மாவால இந்த கோவில் கட்டப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்றா. இந்த கோபுரம்லாம் வந்து நல்லா 3 கலசங்களை வச்சுட்டு இருக்கு இந்த கோபுரம். அப்புறம் அந்த கோபுரத்தின் உட்பகுதியில் வந்து காந்த கல்லாலான 8 தாமரை வடிவம் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது.
லிங்க பெருமான் வந்து ரொம்ப சிறிய லிங்கமா தான் அந்த இடத்துல இருக்காரு. அன்னை பார்வதியிலும் சிவன் கோவிலும் பெரிய செந்நிற கயிறை கொண்டு பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அங்க வந்து என்னன்னாக்கா அங்கேயே அந்த கயிறெல்லாம் விற்கிறா. அதுக்கு வேண்டுதல் மாதிரி அவ கட்டிட்டு சொன்னாக்கா அவாலே வந்து அந்த கயிறுல போய் மேலே ஏறி இந்த சிவன் கோவில்ல இருந்து அந்த அம்பாள் கோவிலுக்கு நடுவுல கயிறு மாதிரி சிகப்பு கயிறை வந்து இந்த மாதிரி கட்டுறா. அப்புறம் வந்து என்னன்னாக்கா இந்த கோவில் விசேஷம் என்னன்னாக்கா அங்கேயே கங்கா தீர்த்தம் விற்கிறா. அதை வாங்கிட்டு போனா நம்மளே வந்து இந்த ஜோதிர்லிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். ஆனா கும்பல் ரொம்ப நிறைய இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணணும். ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா போனோம். ஏன்னா அது போகக்கூடிய அந்த வாயில் வந்து ரொம்ப சின்னதா இருக்கு. எக்கச்சக்கமா கும்பல் இருக்கிறதுனாலே கொஞ்சம் ஏமாந்தாலும் நம்ம வந்து நம்மள வந்து அந்த ஜோதிர்லிங்கத்து மேலே நம்மளை தள்ளி விட்டுடுவோம். அந்த மாதிரி அவ்வளோ கும்பல் இருக்கு. அதனால அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த கங்கா தீர்த்தத்தை வாங்கிட்டு போய் நம்ம வந்து அந்த சிவனுக்கு வந்து அபிஷேகம் எல்லாம் நம்மளே பண்ணலாம். இந்த ஜோதிர்லிங்க சிவன் சுற்றிலும் வந்து நிறைய பரிவார தெய்வங்கள்லாம் இருக்கு. அதுல நம்ம முக்கியமா சொல்லணும்னாக்கா அனுமன் சன்னதி இருக்கு, விநாயகர் சன்னதி இருக்கு, காலபைரவர் சன்னதி இருக்கு. இந்த இடத்துல காலபைரவர் வந்து எப்படி இருக்காருன்னா சிவன் மாதிரியே தான் இருக்காரு. ஆவுடை மேலவே எழுந்தருளி இருக்கிற மாதிரி இருக்கார் சிவன், அதாவது காலபைரவரும். இந்த மாதிரி இன்னும் மற்ற நிறைய உபதெய்வங்கள் வந்து அந்த கோவிலை சுத்தி நிறைய இருக்கு. இந்த கோவில்ல வந்து ஒரு வித்தியாசமான வழிபாடு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னன்னாக்கா சிரவண மாதத்துல, அதாவது ஆடி மாசம் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, கங்கையிலிருந்து அந்த நீரை வந்து சேகரித்து கலசங்களாக காவடி போல சுமந்து கொண்டு சுல்தான் கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல இருந்து கால்நடையாகவே இந்த கோவிலுக்கு வந்து அந்த கங்கா தீர்த்தத்தை வந்து இங்க வந்து அபிஷேகம் பண்றாங்க. அந்த கோவில்ல போய் பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ஒரே காவடியா இருந்தது. அது என்னன்னு பார்த்தா கடைசியில பார்த்தாக்கா இந்த மாதிரி கங்கை நீரை கொண்டு வந்து இந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு சிறப்பு வழிபாடாக இந்த கோவில்ல வந்து இருக்கு. ஆதிசங்கரர் பகவத் பாபா இயற்றிய துவாதச லிங்க சோஸ்திரத்துல வந்து வைத்தியநாதர் வடகிழக்கு எழுந்து அருளுவதாக சொல்லியிருக்கின்றார். அது வந்து இந்த தலம் தான் அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் எல்லாம் முடிவு செய்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த தலத்துல வந்து அம்பாள் வந்து அம்பாளுடைய சக்தி பீடமாகவும் வைத்தியநாதர் வந்து ஒரு ஜோதிர்லிங்கமாகவும் அமர்ந்து உயிர்களினுடைய தீராத உடற்பிணியையும் தீராத சகல நோய்களையும் தீர்த்து வைக்கிறார்கள். ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரம் சொன்னாக்கா நம்ம உடற்பிணி மட்டுமல்ல பிறவி பிணியும் போக்கி நமக்கு மோட்சத்தை கொடுக்கும். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் இல்லையா? அதனால இந்த வைத்தியநாதரையும் சக்தி பீடங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அம்பாளையும் நம்ம இங்க வணங்கி நம்மளுடைய மோட்சத்துக்கு வழியை நம்ம வந்து தேடிக்கொள்ளலாம். இதுதான் இந்த ஜோதிர்லிங்கத்தினுடைய வரலாறு. மீண்டும் வந்து அடுத்த ஆன்மீக தகவலுடன் உங்களை வந்து நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.